ஷேர் ஆட்டோ ஓட்டுநர் மற்றும் உரிமையாளர் நல சங்க சார்பாக இன்று பன்னெண்டு ஒன்பது இன்னும் பன்னெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்று வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் காத்திருப்பு போராட்டம் நடத்தினோம். எங்களுடைய கோரிக்கை என்னவென்றால், ஒரு ஆண்டு காலமாக பன்னெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று உயர்நீதிமன்றத்தில் ஒரு ஆணையை பிறப்பித்து வந்தோம். இதை வரைக்கும் இந்த மாவட்ட நிர்வாகமும் மாவட்ட ஆட்சியரும் வருவாய் கோட்டாட்சியரும் ஆர்டிஓவும் போக்குவரத்து காவலரிடமும் பல முறை மனு அளித்தும் எந்த பலனும் இல்லாத காரணத்தினால் மீண்டும் மீண்டும் எங்களுக்கு வந்து தயவு டைம் கொடுத்து கொண்டிருந்தார்கள். இன்றைய தினத்தில் நாங்கள் வந்து தீர்வு காண்ற வரைக்கும் இந்த வாகனத்தை ஓட்டுவதில்லை. எங்களுடைய தீர்வு கிடைக்கும் வரை ஆர்டிஓ தலைமையில் ஒரு பீஸ் கமிட்டி நடந்திருக்கு. அதில் என்ன கொடுத்துருக்குறாங்களா, ஆர்டிஓ தலைமையில் பீஸ் கமிட்டி நடத்திருக்கு. வருவாய் கோட்டாட்சியர் கடலூர் மாநகர இயக்கி வரும் அபே ஆட்டோக்கள் மற்றும் ஷேர் ஆட்டோக்கள் விதிமீறல்கள் இயக்க இயக்கப்பட்டால் நடவடிக்கை எடுக்கப்படும். கடலூர் கோ மோட்டார் வாகன ஆய்வாளர் விதிமீறல் ஈடுபட்டால் ஆட்டோக்களை உரிமைகளை மற்றும் ஓட்டுநர் மீது தினந்தோறும் வழக்கு பதிவு பண்ணி நடவடிக்கை எடுக்கப்படும். மூன்றாவது, உரிய ஆவணங்கள் இன்றி இயக்கப்படும் ஆட்டோக்கள் வந்து அபே ஆட்டோக்கள் வந்து எங்களுடைய வழித்தடத்தில் சீட்டு ஏற்றிக்கிறாங்க.
சீட்டு ஏற்றுறாங்கன்னு அதை சொல்ல மாட்டீங்களா?
அவங்க சவாரி மட்டும்தான் செய்ய வேண்டிய த்ரீ ப்ளஸ் ஒன்று தான். அவங்க சவாரி மட்டும்தான் செய்யணும். இங்கேருந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து திருப்பாப்புலியூர்லேருந்து என்டி ஸ்டேஷன் என்டி வரைக்கும் வரலாம், சவாரி தான் செய்யணும். அவங்க வந்து எங்களோட சீட்டு ஏற்றி வயலேஷன் பண்ணுறாங்க. எங்களுடைய முன்னாடி போய் சீட்டு ஏற்றிக்கிறாங்க. எங்களை வந்து சரா ச சரிவர சீட்டு அடிச்சுக்கிறாங்க. நாங்கள் தான் டிக்கெட் அடிக்கிற உரிமை எங்களுக்கு இருக்குது. பஸ்ஸு, மினி பஸ்ஸு, அதுக்கு அடுத்தது ஷேர் ஆட்டோவுக்கு தான் பர்மிட்டு. இந்த வகையில் வந்து எங்களுடைய கோரிக்கை, இதனால தான் இந்த கோரிக்கை வந்து காத்திருப்பு போராட்டம் நடத்தியிருக்கிறோம்.
இப்போ எவ்வளோ ஷேர் ஆட்டோஸ் வந்து இன்றைக்கி ஓடாது?
எங்களுடைய ஐம்பது ஷேர் ஆட்டோக்கள் ஐம்பது ஷேர் ஆட்டோக்கள் இருக்கிறது, இயக்கி வருகிறோம்.
ஓடல. நாலு நாள் ஓட ஓடாது.
நாலு நாள்கள் வண்டி ஓடாது, வாகனங்கள் இயக்குவதாக.
எங்கள் கூடயே அபே ஆட்டோக்கார சீட்டு ஏற்றின்னு வராங்கன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க.
ஆனா இதனால என்ன மாதிரி பாதிப்பு வருதுண்ணா உங்களுக்கு?
உங்களோட வாழ்வாதாரம்.
எங்களுக்கு வந்து எங்களுக்கு வந்து முழு வாழ்வாதார பாதிப்பு வருது. எங்களுக்கு முன்னாடி போய் சீட்டு ஏற்றிக்கின்னு போயினே இருக்கிறாங்க. எங்களை வந்து முழுசாக வந்து எங்களுடைய வழித்தடத்தில் வந்துன்னுக்குறாங்க. அவங்க வந்து ரெட்டிச்சாவடி காட்டுப்பாளையெல்லாம் வரவே கூடாது. அவங்க வந்து எல்லா எங்கள் வழித்தடத்தில் சீட்டு ஏற்றின்னு வராங்க. எங்களை மீறிய வயலேஷன் பண்ணுறாங்க, சீட்டு ஏற்றுறாங்க. இதுதான் காரணம் எங்களுடைய பாதிப்பு. அதனால தான் எங்களுக்கு எங்களுக்கு வந்து அடிதடி பிரச்சனை வருது.
கரெக்டாக அடி அடிதடி.
அவங்க வந்து வா தகாத வார்த்தையில் திட்டுறாங்க. நீ என்ன எங்களை சீட்டு ஏற்றக்கூடாதுன்னு கேட்குறாங்க. எங்களுக்கும் பர்மிட் இருக்குது, நாங்களும் சீட்டு ஏற்றுற கெப்பாசிட்டி இருக்குன்னாங்க. ஆனால் அவங்களுக்கு கி சீட்டு ஏற்றுற கெப்பாசிட்டி கிடையாது. அவங்களுக்கு வந்து அது இது கிடையாது. சவாரி மட்டும்தான் மீட்ரு பொருந்தி சவாரி மட்டும்தான் செய்ய வேண்டியது. இந்த கடலூர் மாவட்ட நிர்வாகம் மட்டும்தான் அதை கண்டுக்காத இருக்குது. மீதி மாவட்டத்தில், விழுப்புரம் மாவட்டத்தில் எல்லா மாவட்டத்திலையும் ம மதுரை, விழுப்புரம், சேலம் அனைத்து மாவட்டத்திலையும் ஷேர் ஆட்டோக்கள் தனி, அபே ஆட்டோக்கள் தனி. அபே ஆட்டோக்கள் சீட்டு ஏற்றுவது கிடையாது. ஷேர் ஆட்டோ மட்டும்தான் சேலம், விழுப்புரம், மதுரை எல்லாத்துலேயும் ஏழாயிரம் ஆட்டோ மதுரையில் ஓடுது. இது வரைக்குமே தனி தான் ஓடுது. ஆனால் அதே இருக்கிற இங்கேருந்து தென்னார்காடு மாவட்டமாக பிரிஞ்ச விழுப்புரம் மாவட்டத்தில் சட்டத்தில் இப்போ சட்டத்தை அமுல்படுத்தி வச்சிருக்கிறாங்க. இந்த கடலூர் மாவட்டத்தை மாவட்ட நிர்வாகம் மட்டும் இந்த சட்டத்தை அமுல்படுத்த முடியாதுன்றாங்க. இது என்ன காரணம்னு தெரியல. அதுக்காக தான் இந்த காத்திருப்பு போராட்டம் நடத்தி இப்போ போலீஸ் மாவட்ட கண்காணிப்பாளரிடம் மூணு முறை கூட்டம் நடத்தியாச்சு.
இது சம்பந்தமா போலீஸ்ல புகார் கொடுத்தீங்களா?
போக்குவரத்து துறையிடம் காத்திருப்பு போராட்டம் நடத்தியாச்சு. வருவாய் ஆர்டிஓ கிட்ட காத்திருப்பு போராட்டம் நடத்தியாச்சு. இங்கேயும் ஒரு முறை போன மாதம் ரெண்டு மாதத்துக்கு முன்னே ஒரு காத்திருப்பு போராட்டம் நடத்தினோம், எந்த பலனும் இல்லை. இப்போ வந்து வருவாய் கோட்டாட்சியர் கடுமையாக நடவடிக்கை எடுக்கப்படும், உங்களுடைய ப உங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்குது, கண்டிப்பாக அதை நாங்கள் மன உணர்றோம், இதை நாங்கள் செஞ்சு தரோன்னு உத்தரவாதம் கொடுத்துருக்குறாங்க.
நன்றி நன்றி போதும்.
நன்றி. என் பேர் ராஜசேகர், துணை செயலாளர், ஷேர் ஆட்டோ சங்கம்.
ஓகே.